வணக்கம் மக்களே, ப்ளீஸ் ரோஹித் நெக்ஸ்ட் சீசன்ல என்ன எம்ஐ டீம்ல சேர்த்துக்கோங்க அப்படின்னு rohit sharma கிட்ட இன்றைய RR அணி வீரரும் நேற்றைய மும்பை அணி வீரருமான மத்வால் ரெக்வஸ்ட் பண்ணிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 18வது சீசன் 50வது லீக் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் mumbai indians ஆகிய அணிகள் மோதினாங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. போட்டி நடைபெறும் ஜெய்ப்பூர் மைதானம் தொடர்ந்து பவுலர்களுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. இதனால mumbai indians அணி ஓபனர்கள் ரிக்கல்டன் மற்றும் rohit sharma ரெண்டு பேராலையும் துவக்கத்துல அதிரடியா விளையாட முடியல. ஜோஃப்ரா ஆர்ச்சர், ஃபரூக்கி, மகீத் தீக்ஷனா இவங்கெல்லாம் பவர் பிளேல அபாரமா பந்து வீசியும் mumbai indians ஓபனர்கள் நல்ல ஃபார்ம்ல இருந்ததால துவக்கத்துல அவங்க டிஃபென்ஸ்ல ஈடுபட்டாங்க. ரிக்கல்டன் 38 பந்துல 7 பவுண்டரி, 3 சிக்ஸர்கள் உட்பட 61 ரன்கள் குவிச்சாரு. அதோட rohit sharmaவும் 36 பந்துகள்ல 53 ரன்களை அடிச்சாரு. பவுலர்களுக்கு சாதகமான பிச்சிலையுமே இவங்க முதல் விக்கெட்டுக்கே 116 ரன்களை 11 ஓவர்கள்ல சேர்த்ததால தான் mumbai indians அணிக்கு பின்னடைவு ஏற்படல. இதனைத் தொடர்ந்து பவர் ஹிட்டர்கள் சூரியகுமார் யாதவ் மற்றும் கேப்டன் ஹார்திக் பாண்டியா ரெண்டு பேரும் தொடர்ந்து அதிரடியா ஆட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் தரமான அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியதால ஸ்கோர் கிடுகிடுன்னு உயர ஆரம்பிச்சது. இந்த ரெண்டு பேரும் கடைசி 5 ஓவர்ல 71 ரன்கள் அடிச்சாங்க. இறுதியில ரெண்டு பேரும் தலா 23 பந்துகளை எதிர்கொண்டு தலா 48 ரன்கள் அடிச்சாங்க. இதனால mumbai indians அணி 20 ஓவர்களோட முடிவுல 2 விக்கெட் இழப்புக்கு 217 ரன்கள் குவிச்சு அசத்தி இருந்தாங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் 4 ஓவர்ல 42 ரன்கள் விட்டு கொடுத்த நிலையில ஃபரூக்கி 4 ஓவர்ல 54 ரன்கள் விட்டு கொடுத்தாரு. அதோட மகேஷ் தீக்ஷனா 4 ஓவர்ல 47 ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தாரு. இலக்க சேஸ் பண்ணி களமிறங்கின ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில முதல் 7 பேட்டர்கள்ல யாருமே 15 ரன்களை கூட தாண்டல. அடுத்து 8வது இடத்துல களமிறங்கிய ஜோஃப்ரா ஆர்ச்சர் 27 பந்துகள்ல 30 ரன்கள் அடிச்சாரு. மற்றவர்கள் படுமோசமா சொதப்பியதால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 16.1 ஓவரோட முடிவிலேயே 117 ரன்கள் குவிச்சாங்க 10 விக்கெட் இழப்புக்கு. இறுதியில 100 ரன் வித்தியாசத்துல தோத்தும் போயிட்டாங்க RR. Karan Sharma மற்றும் ட்ரெண்ட் போல்ட் இவங்க தலா 3 விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தாங்க. இந்த போட்டியில வென்றதன் மூலமா mumbai indians அணி 11 போட்டிகள்ல 7 வெற்றிகளோட முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. அதோட RCB அணியும் 14 புள்ளிகளோட இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மும்பை அணி அடுத்த 3 போட்டியில ஒரே ஒரு வெற்றியை பெற்றாலே பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிடுவாங்க. RCB அணி அடுத்த 4 போட்டியில ஒரே ஒரு வெற்றியை பெற்றாலே போதும் அப்படின்றதுனால தற்போதைக்கு இந்த இரு அணிகளின் பிளே ஆஃப் கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில தான் ரோஹித்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ப்ளீஸ் ரோஹித், mumbai indians அணியில என்ன சேர்த்துக்கோங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணிருக்காரு மத்வால். மத்வால் கடந்த சீசன்ல மும்பையில தான் இருந்தாரு. அவரை மும்பை அணி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மெகா ஏலத்திலயுமே மும்பை அணி இவரை வாங்கல. அதனால RR அணி இவரை ஏலத்துல எடுத்தாங்க. பொதுவா மும்பை அணியில இடம் பிடிச்சா இந்திய அணிக்குள்ள ஈஸியா போயிடலாம் அப்படின்னு எல்லா வீரர்களும் நினைப்பாங்க. ஏன்னா மும்பை அணியில தான் இந்திய அணி கேப்டன்ல இருந்து முக்கியமான இந்திய அணி வீரர்கள் எல்லாமே இருக்காங்க.
அதனால மத்துவால் என்னதான் ஆர்ஆர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் மும்பை அணிக்கு போனா தனக்கு இந்திய அணியில இடம்பெற வசதியா இருக்கும் அப்படின்னு யோசிச்ச மத்துவால் rohit sharma கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிருக்காரு. நன்றி, வணக்கம்.